வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் KR Vijaya நடித்த திரிசூலம் படத்திலிருந்து மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடியில் தவழும் உருவம் என் தந்தை முகமாக, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ. மாதங்கள் பதமாக உருவானதோ, மகாராணி முகமின்று மெருகேறுதோ. ஆடாத பொன்னூஞ்சல் ஆடு, பாடாத தென்பாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, ஓ என்னையும் தாலாட்டம்மா. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டில் எண்ணிக்கை மூன்றானது. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டில் எண்ணிக்கை மூன்றானது. என் கைகள் கொட்டட்டும் என் செல்வமே, தாயாக ஆகட்டும் என் தெய்வமே. ஆடாத பொன்னூஞ்சல் ஆடு, பாடாத தென் பாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னன் ராஜாத்திக்கு நானே. கண்ணால மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறாள். கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்லான மகராசி தாயாகிறாள். கட்டில் கொண்டால் அங்கு நான் பிள்ளையோ, தொட்டில் கண்டால் அங்கு என் பிள்ளையோ. ஆடாத பொன்னூஞ்சல் ஆடு, பாடாத தென்பாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மீண்டும் அடுத்த பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பாடலை கேட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.